அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு ஸ்பீடாக இன்னும் சொல்லுவாங்க. அதை மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. நான் ஒரு மாதிரியே தான் சொல்லியிருக்கேன். ஒருவரை போல ஒருவர் இருக்க முடியுமா? நீங்கள் இந்த பாடலை தவறாமல் தினமும் சொல்லி பயனடைங்க. இப்படி நம்ம சுவாமி நாமாக்களை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம கஷ்டத்துக்கு எங்கே இருந்தாவது ஒரு விடிவு கிடைக்கும். கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாயம்மா தேவி. கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாயம்மா. ஏன் இந்த வேளை தன்னில் ஏழை என்னை மறந்தாய்? நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யார் வசமோ? ஏன் இந்த மௌனமம்மா ஏழை என கருள? ஏன் இந்த மௌனமம்மா ஏழை என கருள? ஆனந்த பைரவியே ஆதரித்தாளும் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாய மா. வணக்கம், good morning Raghavan. How are you? How is your family, wife and children? Good morning. குழந்தைகள், மனைவி எல்லாரும் நலமா? வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படம் வச்சு வணங்குறீங்களா? Very good, very good. What are you doing? What is your job? பேர் ராகவன்.
Correct correct correct. உண்மை உண்மை. ஆனால் நிறைய பேர் தன் குறைய உணர மாட்டாங்க, மற்றவங்க மேலே தான் பழி போடுவாங்க. தன் குறை இன்னதுன்னு உணர்ந்துட்டா அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அருமை அருமை. எங்கேருந்து இந்த வேர்டிங்ஸ் எல்லாம் கிடைக்குது? ரொம்ப நல்லா இருக்குது. நீயே கதி ஈஸ்வரி சிவகாமிதயா பதரி, எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. மாயா உலகிலே ஓயாத துயராலே, மாயா உலகிலே ஓயாத துயராலே, மலையே இருக்க வழி காட்டவே எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. நல்லவர் தாழ்வோ தீயவர் வாழ்வோ உலகினில் ஏனோ இது தருமம் தானோ, நீயே கதி ஈஸ்வரி. சிவகாமிதயா பதரி, எனக்கு நீயே கதி ஈஸ்வரி. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய.